அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அவன் மேலான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் வெறும் இறையருள் நூல் மட்டுமல்ல, அது நம் வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி. நம் முன்னோர்களின் அனுபவங்கள் மூலம் நாம் எப்படி வாழ வேண்டும், நம் நம்பிக்கை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமக்கு கற்றுத்தருகின்றான். அப்படி ஒரு படிப்பினை தான் குகைவாசிகளின் கதை. சூரா கஹ்ஃப் அல் குர்ஆனின் பதினைந்தாவது ஜுஸில் இருக்கின்றது. அங்கே ஒரு சில இளைஞர்கள் தங்கள் இறை நம்பிக்கையை காக்க ஒரு குகைக்குள் அடைக்கலம் தேடினார்கள். அங்கே அவர்கள் முன்னூற்றி ஒன்பது வருடங்கள் உறங்கினார்கள். உறங்கி விழித்தபொழுதும் தங்கள் ஊரில் பல நூற்றாண்டுகள் கடந்து விட்டது என்பதை உணர்ந்தார்கள். அந்த இளைஞர்கள் ஒரு கொடுங்கோல் மன்னரால் தங்கள் ஈமான் இழக்க நேரிடுமோ என அஞ்சினார்கள். ஆனால் அவர்கள் வெறுமன பயந்து ஒதுங்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை பாதுகாப்பான் என்ற முழு நம்பிக்கையுடன் அந்த குகைக்குள் ஒரு துவா செய்தார்கள். அந்த துவா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் பதிவு செய்துள்ளான். அது ஒரு அற்புதமான துவா. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. இந்த துவாவின் பொருள் என்னவென்றால், இறைவா, எங்களுக்கு உன் புறத்திலிருந்து அருளை கொடு, மேலும் எங்கள் காரியங்களில் எங்களுக்கு நேரான வழி எளிதாக்கி தருவாயாக என்பதே. இந்த துவாவின் மூலம் கிடைக்கும் நன்மைகள். இந்த சிறிய துவாவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று முக்கிய நன்மைகளை நமக்கு தருவதாக குர்ஆனின் விளக்க உரையாக கூறுகின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேரருள். இந்த துவாவின் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறைவன் தன் அருளை மழை போல் நம் மீது பொழிவான். இரண்டாவது, துன்பங்களிலிருந்து நிவாரணம். நம் வாழ்க்கையில் ஏற்படும் நெருக்கடிகள், கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீக்குவான். மூன்றாவது, இழந்ததை பன்மடங்கு கிடைக்கும். அல்லாஹ்வின் பாதையில் நாம் எதை இழந்தாலும் அதை விட பல மடங்கு அதிகமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு திருப்பி தருவான். குகைவாசிகள் தங்கள் நாட்டை, வீட்டை, உடைமைகளை இழந்தார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பேரருளை கொடுத்தான். அவர்களின் காரியங்களை இலகுவாக்கினான். மேலும் இழந்ததை விட பல மடங்கு அருளை பெற்று தந்தான். அவர்கள் இழந்த வெறும் செல்வம் மட்டுமல்ல, அவர்கள் தங்கள் வாழ்நாளை இழந்ததாக கருதினார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை வரலாற்றில் நீங்கா இடம்பெற செய்தான்.
நண்பர்களே, இறைவனுக்காக நாம் எதை விட்டு கொடுத்தாலும் அது இழப்பல்ல, அது இரட்டிப்பாக திரும்ப பெறுவதற்கான வழி. இந்த துவா நம் ஒவ்வொருவரும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். நம்முடைய எல்லா காரியங்களுக்கும் இலகுவாக அமையவும், நாம் இழந்ததை எல்லாம் மீண்டும் இரட்டிப்பாக பெறவும், அல்லாஹ்வின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கவும் இந்த துவா அதிகம் உதவும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நல் வாய்ப்பை வழங்குவானாக. இந்த துவாவை மனப்பாடம் செய்து உங்கள் வாழ்க்கையை தினமும் ஓதி வருவீராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.